Hi friends, hope you all guys good. இன்றைக்கு நான் வந்து கணவருக்கு ரொம்ப ஃபேவரட்டான புட்டும் நெத்தலி ஃபிஷ் ஃப்ரையும் செய்ய போகிறேன். புட்டும் நெத்தலி ஃபிஷ் ஃப்ரையோட ஈவினிங் செய்த கனவா பிரட்டல் இருந்துச்சு. அதோட நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணினார். யாருக்கெல்லாம் புட்டும் நெத்தலி ஃபிஷ் ஃப்ரையும் பிடிக்குமென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.